Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போது சமீபமாக ஆன்லைனில் நம்மளை பற்றி ஒரு அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. அதாவது நீங்கள் ரீசெண்டாக வந்து கோர்ட் ஆர்டர் பார்த்துருப்பீங்க. அதாவது ஓடிபி வந்து பொதுமக்கள் கிட்ட கேட்கக்கூடாது சொல்லி அதை பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக நிற்க வச்சுருக்காங்க, இடைக்கால தடை வாங்கியிருக்காங்க. ஸோ திமுகவில் எல்லாருமே இந்த ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி ஒரு ஆப்பை இறக்கி பொதுமக்கள் கிட்டலாம் ஓடிபி வாங்குறாங்கன்னு சொல்லி இது யாரோ கேஸ் ஃபைல் பண்ணி மதுரையிலேருந்து அது ஒரு ஆர்டராக வந்துடுச்சு. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், நம்ம கூட அதை பற்றி பேசியிருந்தோம். ஸோ ரீசெண்டாக இப்போ my TVK நம்ம ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருந்தோம். அதில் ஓப்பனிங் பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபோன் நம்பர் கேட்குது, அப்புறம் ஓடிபி கேட்குது. ஸோ அதோட ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த நிறைய ஐடிவிங் இப்போ அதை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் முதல்வரை சந்தித்த நாடகங்கள், ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் எல்லாம் நடந்துட்டுருக்கு. ஸோ அதை பற்றியெல்லாம் விவரமாக பேசுவோம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஓடிபி கேட்கக்கூடாதுன்றது பேசிக்கான ஒரு ரூல்ஸு. அது வந்து நம்மளோட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வேறு யாருக்கிட்டேயோ போக போகுது, ஸோ அவங்க அதை வச்சு ஏதாவது பண்ண போகிறாங்கன்னு சொல்லி தமிழ்நாட்டில் நிறைய பேர்கிட்ட இந்த விஷயத்தை பார்த்திங்கன்னா நம்ம கொண்டு போய் சேர்த்துட்ருக்கோம். அதாவது இனிமேல் யாரும் ஓடிபி கொடுக்காதீங்க, யார் ஓடிபி கேட்டாலும் முடியாதுன்னு சொல்லுங்கள், அது உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் ஏதாவது பேங்குக்கோ ஏதாவது உங்களுக்கு பர்சனலாக உங்களோட லீகல் விஷயங்கள் வந்தால் மட்டும்தான் உங்கள் நம்பரோட டைஅப் பண்ணி ஓடிபிலாம் வருன்றதை நம்ம எல்லார்கிட்டையும் சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ நடுவில் நம்ம ஆப் ரிலீஸ் ஆனோடனே திமுக இருக்கிற ஐடிவிங்களாம் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணுறாங்க. டேய் ஓடிபி தான் வாங்கக்கூடாதுன்னு சொன்னீங்களேடா, இப்போ நீங்கள் மட்டும் எதுக்குடா ஓடிபி கேட்குறீங்க அப்படின்றவங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை சொல்கிறதுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கேன். மெயினான ஒரு விஷயம், அதில் மெயினாக நீங்கள் உள்ளே லாகின் பண்ணும்போது கீழே காட்டும். அதாவது வெளியிலேருந்து ஒருத்தர் வந்து அது லாகின் பண்ண முடியாது. ஒரு பொதுமக்கள் கிட்ட நீங்கள் சொல்லி எங்க நீங்கள் எங்கள் ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதுக்குள்ளே ரிஜிஸ்டர் பண்ணுங்கன்னு சொன்னால் அவங்க ஆப்பை டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணால் அது உள்ளே போகாது. ஸோ அது யார் யாருக்கு போகும்னா எங்களை மாதிரி நிர்வாகிங்க, தமிழக வெற்றி கழகத்தோட ஒஃபிஷியலான நிர்வாகிங்க, மாவட்ட செயலாளர், அது மட்டும் இல்லாமல் பகுதியில் இருக்கவங்க, பூத் கமிட்டி ஏஜென்ட்ஸ், பூத் லெவலில் ஏஜென்ட்ஸ் போட்டவங்க, அந்த மாதிரி முக்கியமான நிர்வாகிகளுக்கு மட்டும்தான் ஓடிபி கேட்கும். ஸோ இது சாதாரண ஒரு விஷயம். இதை கூட தெரியாமல், இந்த புரிதல் கூட இல்லாமல் அவங்க பார்த்தீங்கன்னா இதை வந்து பரப்பிட்டு இருக்காங்க, நாங்களும் ஓடிபி கேட்குறோம், அது எப்படி தமிழக வெற்றி கழகம் ஓடிபி கேட்கலான்ட்டு. ஸோ அது கீழே மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது நிர்வாகிகள் மட்டும்தான் அதை யூஸ் பண்ண முடியும். ஸோ நம்மளோட நம்பர் போட்டு, அதாவது என் கட்சி என் நம்பர் என் ஓடிபி நான் போடலாம். நான் போய் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போய் உங்கள் நம்பர் சொல்லுங்கள், நம்பரை டல் பண்ணி உங்கள் ஓடிபி வரும் உங்கள் ஃபோனில் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்கிறது தான் தவறு. ஸோ பக்கத்து வீட்டில் இருக்கவங்ககிட்ட நம்ம எப்படி அதை உறுப்பினரை சேர்க்குறோன்னா அவங்ககிட்ட போய் ஃபோன் நம்பரை வாங்கிட்டு அவங்க ஓட்டர் ஐடியை போட்டால் கார்டு வந்துடும், மெம்பர்ஷிப் கார்டு. அப்படி தான் நம்ம உறுப்பினராக சேர்ப்போம். ஒரே நம்பரில் அஞ்சு பேர், அதாவது குடும்பம் குடும்பமாக நாங்கள் சேர்க்குற மாதிரி தான் பிளான் போட்டிருக்கோம். யார்கிட்டையும் ஓடிபி வாங்கி சே சேர்க்குற அந்த சீனே இங்கே கிடையாது. ஸோ இது தெரியாமல் அந்த ஃப்ரெண்டு பக்கத்தை மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ அது திரும்பவும் சொல்கிறேன், நிர்வாகிகளுக்கு மட்டும்தான் ஓடிபி கேட்கும். ஸோ நாங்கள் விருப்பப்பட்டு ஓடிபி போட்டு லாகின் பண்ணி அதுக்குள்ளே போய் தான் நாங்கள் உறுப்பினர்களை சேர்க்குறோம். ஸோ இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மக்களுக்கு இதை தெரியப்படுத்தணும். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு மிக மிகப்பெரிய அரசியல் வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய நிகழ்வுகள் நடக்குது.
ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, முதலமைச்சர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆனார். பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தார். ஸோ உடல்நிலை சரியாகி நம்ம ஸ்டாலின் அவர்கள் திரும்ப வீட்டுக்கு வந்தார். பிரதமர் மோடி திரும்ப கிளம்பிட்டார், தமிழ்நாட்டை விட்டு கிளம்பிட்டார். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது முடிஞ்சோடனே, அதாவது இப்போ பேசிக்காக நமக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் விட்டு வந்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு டூ டேஸ் ரெஸ்ட் எடுப்போம். எவ்வளோ பெரிய பிஸி பர்சனாக இருந்தாலும் உடல்நிலை நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், உடம்பு அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது ஃபோட்டோ ஷூட்லாம் நடத்தி போட்டிங்க, இந்த மாதிரி இப்போவும் நாங்கள் மக்களுக்காக வேலை செய்கிறோம்னு சொல்லி. நாலு வருஷமாக தூங்கிட்டு இருந்த திமுக ஆட்சி அஞ்சாவது வருஷம், அதாவது முடிய போகிற நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் உட்காந்துக்கிட்டு மக்கள்கிட்ட பேசுகிறாராம், மக்கள் குறைகளை தீர்க்கிறாராம். இது எந்த அளவுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் சிரிப்பு இருந்தது. சரி ஓகே, இப்போவும் இந்த காலத்தில் பண்ணுறாங்களே, நிறைய படித்த பசங்களாம் ஆன்லைனில் இருக்காங்க, அவங்களாம் இதை பார்த்தா சிரிப்பாங்கன்னு கூட நினைக்காம அதெல்லாம் ஷேர் பண்ணுறாங்க, ஆன்லைனில் ஷேர் பண்ணுறாங்க. சரி, அது முடிஞ்சோன்னா பிரதமர் திரும்ப போயிட்டாருன்னு தெரிஞ்சோன்னா திரும்ப ஒரு வெளியே வந்துட்டார். வெளியே வந்து வீட்டுக்கு வந்தோன்னே பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களை சந்திச்சிருக்கிறாரு, ஓபிஎஸ் அவர்களை சந்திச்சிருக்கிறாரு, தேமுதிகவோட பிரேமலதா விஜயகாந்த் மேடமை சந்திச்சிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே அந்த ஃபோட்டோஸ் பார்க்கும்போது ஒரே பொசிஷனில் உட்காந்துருக்காரு. ஸோ மூணு பேரை சந்திச்சிருக்காரு. இந்த ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வைரலாக சுற்றிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு காரணம் என்ன, இதுக்கு ஒரு அச்சாணி என்ன, இது யார், இதுக்கான ஒரு மிகப்பெரிய உத்தரவாதம் யார் அப்படின்னு பார்க்கும்போது இதை பற்றி கிராஸ் செக் பண்ணும்போது எனக்கு நிஜமாலே இதோட பேக்கில் யார் இருப்பான்றதை எனக்கு தோணுச்சு. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் திமுக தான். திமுக தாங்க தமிழ்நாட்டில் என்ன நடக்கணும், அவங்களால ஆட்சி பிடிக்க முடியாதுன்னு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. ஸோ யாரை வச்சு எப்படி கேம் விளையாடணும், எப்படி திசை திருப்பணும், தளபதி விஜய் அவர்கள் வந்துட்டா ஒன்றுமே பண்ண முடியாது, திமுகவாலையும் சரி பிஜேபியாலையும் ஒன்றுமே பண்ண முடியாதுன்றது அவங்க தெளிவாக புரிஞ்சிருக்காங்க. நம்மளோட மாநாடுக்கும் சரி, நம்ம படம் ரிலீஸ் ஆகும்போதும் சரி, நமக்கு இருக்கிற ஆலோசனை கூட்டங்கள் மீட்டிங்ஸ்லாம் போடும்போதும், நம்ம தலைவர் ஏர்போர்ட் போகும்போதும் அந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்து பக்காவாக நம்ம தலைவரை புரிஞ்சு வச்சுருக்காங்க. அதனால தான் நிறைய வை பிரிவு இசட் பிரிவெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ எல்லாரும் சுற்றி கித்தி பார்த்துட்டு தான் இருக்காங்க, நம்ம தலைவர் என்ன பண்ணுறாங்க, என்ன போயிட்டுருக்கு, என்ன நடந்துட்டுருக்கு எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் ஒரு மிகப்பெரிய கேம் ஒன்று விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், தேமுதிக அவங்களோட பிரேமலதா விஜயகாந்த் மேடத்தோட பிரதர் தம்பிக்கு பார்த்தீங்கன்னா சீட்டு ஒன்று சொல்லியிருந்தாங்க மாநிலவையில். எம்பியெல்லாம் கனவெல்லாம் கண்டிருந்தார் போல இருக்குது, சீட்டு சொல்லி வச்சுருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா தோ தரேன் தோ தரேன்னு சொல்லி லாஸ்ட்டில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லிட்டாரு, நாங்கள் அப்படி வாக்கு கொடுக்கவே இல்லையே, நாங்கள் மாநிலவையெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லவே இல்லையே, அவருக்கு அந்த மாதிரி ஆசைகள் இருக்கா என்னன்றதை அவர் அதை ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிட்டார். ஸோ பிரேமலதா மேடமும் அவங்க தருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் ஒரு நம்பிக்கையோடு பேசிகிட்டு இருந்தாங்க. ப்ரெஸ் மீட்லலாம் அப்படி தான் இருந்தது. அது தலைமையில் அவங்க சொல்லுவாங்கன்னு சொல்லி தான் வெயிட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த போஸ்டிங் வர டைமில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கொடுக்கல. அதாவது விஜயகாந்த் கட்சியில் இருக்கிற பிரேமலதா பொதுச்செயலர் அவங்களோட பிரதருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பதவி கொடுக்கல, சுதீஷ் அவங்களுக்கு அந்த பதவி கொடுக்கல. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரே கன்ஃபியூஷனாக இருந்தது, என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியல. பழனிசாமியை கேட்கும்போது அவங்க இப்போ ரெண்டு பேரை அமைச்சிருக்காங்க, அவங்க கட்சி சார்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரை கொடுத்துட்டாங்க. ஸோ இவங்களுக்கு கிடைக்கலன்னா அந்த ஒரு மன வருத்தமும் அவங்களுக்கு இருக்குது. இவ்வளோ நாள் நம்மளை அவங்கள நம்பி இருந்தோமே, ரெண்டு எலெக்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கேப்டன் அவங்களோட கட்சி பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் ப்ராக்ரஸ் பண்ண மாதிரி தெரில. எலெக்ஷன்லேயே அவங்களோட ரிசல்ட் பெருசாக இல்லை. ஸோ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சிருக்காங்க. சரி இந்த மாதிரிலாம் இருக்கே என்னொன்னா திடீர்னு திமுகவை போய் இவரை போய் சந்திச்சிருக்காரு, முதலமைச்சரை போய் சந்திச்சிருக்காரு. நான் வெளியே வந்த அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவருக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் அவர் எப்படி இருக்காருன்னு சந்திக்க போனோம். இதை பார்க்கும்போது பேசிக்காக நமக்கு பார்க்கும்போது தெரியுது இது ஒரு மிகப்பெரிய ட்ராமா. ஸோ முதலமைச்சர் ஸ்டாலின் ஒருத்தரை சந்திக்கிறாருன்னா அவரோட அனுமதி இல்லாமல் பார்க்க முடியாது. ஸோ அவரே ஸ்கெட்சு போட்டு யார் யாரை வர வைக்கணும்னு அவருக்கு தெரியும். காரணம் என்னென்னா தமிழக வெற்றி கழகத்தோட ஆப் லான்ச்சு அன்னைக்கு டிவி ஃபுல்லாக தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கு. தலைவர் பேசின ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் தான் இருக்கும். அந்த நியூஸே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வைரலாக இருக்குது. அவர் எதுவுமே பேசலை. மதுரை மாநாடை பற்றி பேசினார், மக்கள் சந்திப்பை பற்றி பேசினார், பெருசாக எதுவும் பேசலை. நம்ம ஜெயிப்போன்றதான் சொன்னார். மற்றபடி பொலிட்டிக்கலாக அவர் பார்த்தீங்கன்னா பெருசாக திமுகவை போன வாட்டி தாக்கின மாதிரிலாம் எதுவும் தாக்கவும் இல்லை. ஸோ அந்த நியூஸுக்காக இந்த அளவுக்கு பரபரப்பாக வேலை நடந்திருக்கு. சீமான் அவர்கள் அவரை போய் சந்திச்சுட்டு வர்றாரு, முதலமைச்சரை சந்திச்சுட்டு வந்துட்டு இதே டயலாக் தான், அவருக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால நலம் விசாரிக்க வந்தோம். வெளியே வந்த அப்புறம் தவெக தலைவர் தளபதியை பற்றி பேசுகிறதும், லட்சியவாதிக்கும் ரசிகர் கூட்டத்துக்கும் சண்டைன்னு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறதும், மீட்டிங்கில் நின்று பேசுகிறதும் இதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அதே மாதிரி இப்போது இன்னும் வரும் பாருங்கள், வருங்காலங்களில் இப்போது பிரேமலதா மேடம் பேசிட்டு வந்திருக்காங்க. இனிமேல் அது கூட்டணியா இல்லையான்றது கூடிய விரைவில் அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ விஜயண்ணனை தாக்கி பேசினாலே நம்ம கண்டுபிடிச்சலாம் திமுகவோட சைட்லேருந்து வந்துட்டாங்கன்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெடிகுண்டு பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வம், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், நான் இது எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ வருத்தமாக இருக்குது இந்த இந்த விஷயம் சொல்கிறது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா மேடம் அவர்கள் எந்த அளவுக்கு அதிமுகவை ஒரு வலுவாய்ந்த ஒரு கட்சியாக கொண்டு வந்தாங்க. அவங்க கண் அசைவில் இருந்தது அந்த கட்சி. அவங்க நினச்சா அது நடந்துடும். அவங்க ஜெயிக்கணும்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க, அவங்க சொன்னால் ஒருத்தர் ஜெயிச்சிருவார். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பேசப்பட்டுச்சு. மோடியா லேடியான்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெண்டான காலங்கள்லாம் இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு அவங்க ஒரு பவர்ஃபுல் லேடியாக இருந்தாங்க. திமுகவும் அதிமுகவும் எதிர் எதிர் கட்சி, இவங்க ரெண்டு பேர் சேரவே சேராது அந்த அளவுக்கு போட்டிகள்லாம் போயிட்டு இருந்தது. ஸோ அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் சொன்னாங்க, இனிமே பாஜகவோட ஒருபோதும் அதிமுக கூட்டணி கிடையாதுன்ட்டு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி சிரிச்சுக்கினே போய் அங்கே போய் கை கோத்துன்னு இருக்கிறாரு. இங்கே திமுக ஸ்டாலின் அவர்கள் மறைமுகமாக பிஜேபியோட கை கோத்துன்னு இருக்காரு. ஸோ பன்னீர்செல்வம் அவங்க கூட தான் இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து ஸ்டாலின் அவர்களை வீட்டுக்கே போய் சந்திச்சிருக்காங்க. சார் நிஜமாலே சொல்கிறேன், ஜெயலலிதா மேடம் இப்போ இருந்திருந்தாங்கன்னா நிஜமாலே வருத்தப்பட்டிருப்பாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய விசுவாசி பன்னீர்செல்வம் என்றவர் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா மேடத்தோட மிகப்பெரிய விசுவாசின்னு எல்லாருமே பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க அவருக்கு ஒரு முதலமைச்சர் ஒரு பதவி வேற கிடச்சிது. ஸோ அவரை கேட்டால் சொல்லுவாங்க, அவர் சொன்னார் செஞ்சேன், இவர் சொன்னார் அங்கே போனேன், அவர் சொன்னனால சத்தியம் பண்ணேன், இதுதான் அவரோட நரேட்டிவாகவே இருந்தது. ஸோ அவருக்கு தெரிஞ்சிச்சு போல, ரொம்ப நாள் நம்ம இருந்தால் நீடிக்க முடியாது, அரசியல்லேருந்து நம்ம வெளியேறிடுவோம், ஸோ வேற வழி இல்லை, பேசாமல் ஒன்று திமுகவில் போய் சேர்ந்துருவோம், இல்லை புது கட்சி பேர் அமைச்சு திமுகவில் சேர்ந்துருவோம். அவருக்கு பையன் இருக்கான், அவரோட விசுவாசிகள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் சீட்டு வாங்கி கொடுக்கலாம், ஒரு ரெண்டு சீட்டோ மூணு சீட்டோ கிடச்சா போதுன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். நியூஸில் என்ன வருதுன்னா, காலையில் முதலமைச்சர் வாக்கிங் போகும்போது பன்னீர்செல்வம் அவர்கள் மீட் பண்ண மாதிரி ஃபோட்டோஸ் வருது. அதே மாதிரி அடுத்த நாளும் காலைல வாக்கிங் போகும்போது மீட் பண்ணுறேன். இவ்வளோ நாள் பார்க்காத மீட்டிங்லாம் இப்போ நடக்குது. ஸோ இது எல்லாமே மூணு பேரும் உட்கார்ற ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு வந்து ஆன்லைனில் ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உதயநிதி ரிசீவ் பண்ணுறாரு, பன்னீர்செல்வம் வரும்போது ரிசீவ் பண்ணி உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. பாருங்கள் தமிழக அரசியல் எந்த அளவுக்கு வந்து நிற்குதுன்ட்டு. இது எல்லாமே ஒரே ஒருத்தரால் தான் நடந்திருக்கு. இவ்வளோ பெரிய சந்திப்பும் இத்தனை பேர் வந்து மீட் பண்ண விஷயங்களும் இந்த எல்லா மேட்டரும் காரணம் ஒரே ஒருத்தர் தான், தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி அவர்கள். ஸோ அவர் வந்தனால அவரை ஜெயிக்க விடக்கூடாதுன்றனால திமுக போடுற ஸ்கெட்சும் பின்னாடி இயக்கிற பாஜக, ஸோ அவங்க போகிற ஒரு மாஸ்டர் பிளான் தான் இந்த எல்லாத்துக்குமே காரணம்ன்றதை தெள்ளன் தெளிவாக தெரியுது. ஸோ பார்க்கும்போது ஒரு விதத்தில் குதூகலமாகவும் இருந்தாலும் டிசம்பர் மாதம் பார்ப்போம், இது எல்லாமே மாறும். பல கூட்டணிகள் பல பிளான்ஸ் தவிடுபடியாகவும் நம்ம தலைவரோட மக்கள் சந்திக்கு சந்திப்புக்கு அப்புறம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.